வணக்கம். உலகின் பல்வேறு நாடுகளில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குதூகலமாக கோலாகலமாக கொண்டாடும் ஒரே ஒரு இந்து பண்டிகை என்றால் அது தீபாவளி மட்டும்தான். அந்த தீபாவளியை பற்றி அறிவியல் பார்வையில் இன்று பார்க்க போகிறோம். முதலில் தீபாவளி என்றால் அதன் அர்த்தம் என்ன? தீபம் பிளஸ் ஆவளி. சமஸ்கிருத சொல்லான ஆவளிக்கு வரிசை என்று பொருள். தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து இறைவனை வணங்குதலே தீபாவளி. Karthigai, தீபாவளி என இருவேறு பெயர்களில் வரும் இரண்டு பண்டிகைகளுக்கும் அடிப்படை கான்செப்ட் ஒன்றுதான். அது பல பூக்களை ஒன்றாக சேர்த்து ஒரு மாலையாக்குவது போல் பல விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைத்து தீபமாலையால் இறைவனை வணங்குதலே தீபாவளி. நாம் இங்கே Karthigai பண்டிகையின் பொழுது செய்யும் அதே தீப வழிபாட்டை வட இந்தியர்கள் தீபாவளியின் பொழுது செய்கிறார்கள். வட இந்தியர்கள் Karthigai தீபம் கொண்டாடுவதில்லை என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. வட இந்தியர்கள் Karthigai, தீபாவளி ஆகிய இரண்டு பண்டிகைகளையுமே தீபம் பிளஸ் ஆவளியாக, அதாவது தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்துதான் கொண்டாடுகிறார்கள். நாம் Karthigai தீபத்தை கொண்டாடுகிறோம். ஆனால் தீபாவளியின் பொழுது அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து கொண்டாடுவதில்லை. நம்மில் பெரும்பாலானோர் அதை செய்வதில்லை என்பதுதான் உண்மை. இந்த தீபாவளியிலிருந்து அதை தயவு செய்து செய்யுங்கள். காரணம், அதன் பின்னால் பல அறிவியலும் இருக்கிறது. அறிவியலால் விளக்க முடியாத பல அமானுஷ்ய ஆன்மீக மகத்துவங்களும் இருக்கிறது. காசி, ஹரித்வார் போன்ற வட இந்திய தலங்களில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் Karthigai தீப திருவிழாதான். அங்கே தினம் தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் தீபங்களை ஏற்றி கங்கா மாதாவுக்கு ஆரத்தி காட்டுவார்கள். Karthigai அன்று பல லட்சம் பேர் நதி வெள்ளத்தை மிஞ்சும் அளவு தீப வெள்ளத்தை கங்கையில் மிதக்க விடுவார்கள். உலகிற்கே நீர் மேலாண்மையை சொல்லிக் கொடுத்த தமிழக மக்களாகிய நாம் வட இந்தியர்கள் போல் நீர்நிலைகளை தெய்வமாக போற்றி தீபங்களால் வழிபாடு செய்யவில்லை என்றாலும் நீர்நிலைகளை அழிக்காது நாம் இருந்தால் அதுவே ஒரு பெரிய சேவை, வழிபாடு என்பதை இருக்கரம் கூப்பி அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்க இலக்கியங்களில் தீபாவளி பண்டிகை பற்றி குறிப்புகள் இல்லை. ராஜராஜ சோழன் போன்ற Tamil மன்னர்கள் தீபாவளி கொண்டாடவில்லை. அதனால் தீபாவளி தமிழர் பண்டிகை இல்லை. தமிழர்கள் தீபாவளியை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லும் பகுத்துகளே, டம்ளர்களே, சங்க இலக்கியங்களில் இயேசு, அல்லாஹ் பற்றியெல்லாம் குறிப்புகள் இல்லை. ராஜராஜ சோழன் போன்ற மன்னர்கள் கிறிஸ்துமஸ், ரம்சான்லாம் கொண்டாடவில்லை. பின்னர் எதுக்கு கிறிஸ்துமஸ், ரம்சான் போன்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றீங்க பகுத்களே? அது என்ன தீபாவளிக்கு மட்டும் விடுமுறை தின நல்வாழ்த்து?
தீபாவளியை தமிழர் பண்டிகை இல்லை என்று சொல்லும் பகுத்துகளுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு முதலான அனைத்து பழந்தமிழ் இலக்கியங்களும் கிருஷ்ணனை போற்றி இருக்கிறது. அத்தகைய அந்த மாயோன் கிருஷ்ணனுக்கு நாங்கள் Deepavali என்னும் விழா எடுத்து சிறப்பிக்கிறோம். இதில் என்ன தவறு? அன்று ஜன்னலை சாளரம் என்றார்கள், படகை நாவாய் என்றார்கள், கப்பலை களம் என்றார்கள். பழந்தமிழர்கள் பயன்படுத்திய இது போன்ற தூய்மையான செந்தமிழ் சொற்களையா இன்று நாம் பயன்படுத்துகிறோம்? அல்லது அன்று Tamil மொழிக்கு இருந்த அதே எழுத்து வடிவம் இன்றும் இருக்கிறதா? அதுபோல் இந்த Deepavali, பொங்கல் போன்ற பண்டிகைகள் அன்று வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டது. தீபாவளியை கொண்டாடுவதற்கான காரணமாக பல புராண கதைகள் இந்து மதத்தில் இருக்கிறது, சமண மதத்திலும் இருக்கிறது. அதே சமயம் தீபாவளியை கொண்டாடுவதற்கான முக்கிய தத்துவமும் அறிவியலும் இதை கொண்டாடும் பல மக்களுக்கே புரிவதில்லை. Deepavali பண்டிகை கொண்டாடப்படுவதற்கான தத்துவத்தை, உண்மையான தத்துவத்தை பார்ப்போம். துரோணாச்சாரியார் கௌரவர்கள் பாண்டவர்கள் இருவருக்கும் தனித்தனியாக அறை தந்து முழுமையாக அதை நிரப்ப சொல்லி சொல்ல, கௌரவர்கள் துரியோதனன் யோசனையின்படி அறையில் கால் வைக்க முடியாத அளவு வைக்கோல்களை கொட்டி வைத்திருந்தனர். அதை பார்த்த துரோணர் சிரித்தே விட்டார். துரியோதனன் துரோணரை பார்த்து, எப்படி எங்கள் அறிவு என்று கேட்டான். துரோணரோ இந்த அறிவாற்றல் கௌரவர்களுக்கே உரியது என்று நக்கலாக சொல்லி அடுத்து பாண்டவர்கள் அறைக்கு சென்றார். ஒரே ஒரு விளக்கு அந்த அறையில் எரிந்து கொண்டிருந்தது. இருட்டான அந்த அறை விளக்கால் ஒளி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தது. தர்மர் ஆலோசனைப்படி ஒளியால் அந்த அறையை பாண்டவர்கள் நிரப்பினர். உண்மையில் இருள் தீய சக்தி என்று தனியாக ஏதேனும் இருக்கிறதா? அருளின் பற்றாக்குறை உள்ள இடங்களில் தீய இருள் சூழும். ஞானம் என்கிற விளக்கை ஏற்றினால் அந்த இருள் தானாக மறைந்துவிடும். நரகாசுரன் என்பவன் ஒரு உருவகம் மட்டுமே. நமது மனதில், எண்ணங்களில், சிந்தனைகளில், பேச்சுக்களில், பார்வைகளில், செயல்களில் அந்த அசுரன் இன்னமும் குடிகொண்டிருக்கிறானே. நாம் சுவாசிக்கிறோம், சாப்பிட்ட உணவை ஜீரணிக்கிறோம். இவை அனைத்துக்கும் மூலமாக இருப்பது எது? நம் உடலினுள் இருக்கும் அக்னி. நம் உடலில் நெருப்பு இல்லாது போனால் ஜன்னி வந்து செத்துடுவோம். அக்னி இல்லைன்னா ஜன்னி வரும். பல ஆண்டுகள் தொடர்ந்து நீங்கள் தியானத்தை ஒருமுகமான மனதோடு செய்தால் உங்களின் புருவ மத்தியில் ஒரு சிறு ஜோதி தெரிவதை நீங்கள் உணரலாம். தமஸ்யோமா ஜோதிர்கமய, இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வா என்று ரிக்வேதம் சொல்கிறது. உடனே இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வா என்று சொல்வதற்காகவும் ஞானம் என்னும் தீபத்தை ஏற்றி அஞ்ஞானம் என்னும் இருளை அகற்று எனும் தத்துவத்தை சொல்லத்தான் தீபாவளியா Karthigai தீபமா என்று நீங்கள் நினைக்கலாம். உண்மையில் இப்பண்டிகைகளின் பின்னால் மிகப்பெரிய அறிவியல் இருக்கிறது. ஐப்பசி Karthigai இந்த இரண்டு மாதங்களில் பருவநிலை மாற்றங்கள், கனமழை முதலானவற்றால் மலேரியா, டெங்கு, சிக்கன்குனியா முதலான பல்வேறு நோய்களால் மக்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கிறார்கள். மேலும் ஐப்பசி Karthigai யில் பெய்யும் தொடர் மழையால் வீட்டு சுவரின் உள்ளே வெளியே பூஞ்சைகள் தோன்றி படிந்து இருக்கும். அவற்றால் நமக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், மேலும் பல நோய்கள் வரும். Deepavali அன்று மிளகு கலந்த நல்லெண்ணெயை தேய்த்து வெந்நீரில் குளித்தால் அதன் மூலம் நமது உடலில் உள்ள தொற்று நோய் பூஞ்சைகள் நீங்குவதுடன் நமது இரத்த ஓட்டமும் சீராகிறது. மூளை நரம்புகள் புத்துணர்வு பெறுகிறது. Deepavali அன்று அதிகாலையில் செய்யும் கங்கா ஸ்நானம் என்னும் இம்மூலிகை எண்ணெய் குளியலால் கிடைக்கும் பலன்களை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதை அனுபவபூர்வமாக உணர வேண்டும். மேலும் அதிக அளவிலே நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவதன் மூலம் மழைக்காலங்களில் தோன்றும் பல்வேறு விஷக்கிருமிகள் அழிகின்றன. சுற்றுப்புற சூழல், தீபங்களை ஏற்றும் பொழுது கிடைக்கும் மெடிசினல் வேல்யூஸ், இதுபோல் பல அறிவியல் காரணங்களை அடிப்படையாக வைத்தே நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் முதலான இந்தந்த தீபங்களை ஏற்ற வேண்டும், குறிப்பிட்ட சில வகை எண்ணெய்களால் தீபங்கள் ஏற்றக்கூடாது என்றெல்லாம் நம் முன்னோர்கள் சொன்னார்கள். மேலும் என்னை பொறுத்தவரை பட்டாசு வெடித்தல் என்பது காசை கரியாக்கும் விஷயம். ஆனால் பட்டாசு வெடிப்பதன் மூலமும் சுற்றுச்சூழலுக்கு பல நன்மைகள் நடக்கிறது. இது உங்களால் நம்ப முடியாத உண்மை, சொல்கிறேன் கேளுங்கள். அதாவது பட்டாசுகளில் உள்ள கந்தக அலுமினிய துகள் போன்ற வேதிப்பொருட்கள் பட்டாசு வெடிக்கும் பொழுது புகையாக வெளிப்பட்டு அப்புகை சாக்கடையில், செடி கொடிகளில், குழிகளில், மூலை முடுக்குகளில் மறைந்து வாழும் கொசுக்களை கொல்லும். மேலும் பல்வேறு நோய்களுக்கு காரணமாக விளங்கும் பல விஷ கிருமிகளும் இந்த பட்டாசு புகையால் அழியும் என்பதை தீபாவளியின் பொழுது பட்டாசு வெடிக்கும் பொழுது லவுடு மோடிலும், இங்கிலீஷ் நியூ இயர் பொழுது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பட்டாசு வெடிக்கும் பொழுது சைலண்ட் மோடிலும் இருக்கும் மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நெற்றியிலிடும் திருநீர், திருமண், சந்தனம், குங்குமம், தோப்புக்கரணம், குட்டி கொள்ளுதல், நமஸ்காரம், துளசி தீர்த்தம், வில்வம், ருத்ராட்சம், பஞ்சகவ்யம், அரிசி மாவு கோலம், மேலும் அரச மரம், வன்னி மரம், மருத மரம் முதலான பல்வேறு மகத்துவமான மருத்துவ குணம் கொண்ட தனித்துவமான பல மரங்களை கோவில்களிலே தலவிருட்சமாக நட்டது என்று இந்து மதத்தில் எவ்வளவு அறிவியல்கள். நமது இந்த சனாதன தர்மத்தை புரிந்து கொள்ள நமக்கு இந்த ஒரு பிறவி போதுமா?
தமிழர் திருநாளாம் தீப ஒளி திருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகட்டும். அஞ்ஞானம் என்னும் இருள் மறைந்து ஞானம் என்கிற ஒளி இந்த உலகம் முழுவதும் வீசட்டும். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.